கர்த்தராய் இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த ராத்திரி வேளையிலும் கூகுள் மீட்டாய் நாம் ஒன்று சேர்ந்து தேவனை துதிக்க, கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அவர் நல்லவர், வாக்கு மாறாத தேவன். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையில் அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்புத கிருபைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் இன்னைக்கு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நீர் கர்த்தாவே போகிற இடங்களில் வந்த இடங்களில் எல்லாம் நீர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா எங்களுக்கு ஆரோக்கியத்தையும் விடுதலையும் சௌக்கியத்தையும் நீர் கொடுத்தீரே, அதுக்காக நன்றி. தேவனே, எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை வழி நடத்தின கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஆண்டவரே, இந்த கூகுள் மீட்டில் கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அநேகம் தேவைகளோடு ஜெப விண்ணப்பத்தோடு നിന്റെ மக்கள் கடந்து வந்திருக்கும் போது தேவனே, നിന്റെ மக்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். எல்லா பலவீனதகளிலிருந்து விடுதல் உண்டாகட்டும். தெய்வீக சமாதானம் ஓரோ குடும்பங்களில் இறங்கி வரட்டும். தேவனே, நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இனி வரவேண்ட மக்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாரும் ஏற்ற நேரத்தில் கடந்து வர நீர் கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். நாங்கள் வசனத்துக்கு நேராய் கடந்து செல்லுகிறேன். வசனம் எங்களுக்கு பலத்தை கொடுக்கிறதாயும், வசனம் எங்களை உயிருள்ளவராய் மாற்றுவதாயும், தீர்க்காயுசுள்ளவராய் மாற்றுவதாயும், எங்களுக்கு வேண்ட எல்லா நன்மைகளை கொண்டு நிரப்புவதாயும் நீர் மாற்றுதகைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு சங்கீதம் 30ஆம் அதிகாரம் അതിന്റെ നാലാമത്തെ വസനം നാം வாசிக்கலாம். இங்கே சங்கீதம் 30ஆம் அதிகாரம் അതിന്റെ നാലാമത്തെ വசனம். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவை கூறுதலை கொண்டாடுங்கள். இங்கே கர்த்தரே எப்போதும் கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவை கூறுதலை கொண்டாடுங்கள் என்று சொல்லப்படுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம் எப்போதும் அவரை துதிக்கிற மக்களாய், நாம் எப்போதும் அவரை துதிகளை ஏறெடுக்கிற மக்களாய் நாம் காணப்படுகையும், நாம் கர்த்தருடைய பரிசுத்தவான்களாய் மாற்றப்பட வேண்டதும் அவசியமாய் இருக்கிறது. இந்த சங்கீதம் தாவீது ராஜா எழுதினார்கள் என்று சொல்லப்படுகிறார். இந்த தாவீது ராஜா இந்த சங்கீதம் எதுக்காக எழுதப்பட்டிருக்கிறார் என்றால், அவருடைய கஷ்டமான நிலையில் தேவன் அவரை விடுவித்திருக்கிறார். அவர் ரொம்ப வேவலாதியோடும் கண்ணுநீரோடும் அநேகர் எதிர்ப்பான சூழ்நிலையில், அநேக விரோதிகள் அவருக்கு விரோதமாய் எழும்பின நேரத்திலும் இந்த தாவீது ராஜா தேவன் கொடுத்த விடுதலை நினைவு கூறி பாடுகிறார் இந்த சங்கீதம். அதே மாதிரி நாம் பார்த்தால் இந்த சங்கீதம் அவங்களுடைய எல்லா கஷ்டத்திலும் அவர் அதை ஆனந்தமாய் மாற்றினார். ஒரு நல்ல தகப்பன் உண்டு, என்னை அந்த கஷ்டத்திலிருந்து விடுவித்து என்னை நல்லபடியே முன்னாடி நடத்தி இருக்கிற ஒரு தேவன் உண்டு என்று நினைவு கூறி பாடுறது தான் இந்த சங்கீதம் 30ஆமத்தே அதிகாரம். இங்கு நாம் இனியும் ஆழமாய் நாம் பார்த்தால் தேவ கிருபையை குறித்து உள்ள ஒரு ஞானம் இந்த தாவீதுக்கு கிடைக்கிறார். தேவ கிருபையை குறித்துள்ள ஒரு ஞானம். என்னுடைய படிப்போ ஞானமோ வேலையோ என்னுடைய செல்வங்களோ என்னுடைய இந்த உலகத்திலே எதுவுமே அல்ல, தேவ கிருபைதான் என்னை நடத்துதது. தேவ கிருபைதான் என்னை எல்லா பிரச்சனையிலிருந்து விடுவித்திருக்கிறார் என்று தாவீது இங்கே இந்த சங்கீதத்தில் பாடுகிறார். நாம் பார்க்கும்போது ஒன்னாமத்து வசனம் வாசிக்கும் போது, கர்த்தாவே என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுகிறேன், நான் உம்மை போற்றுவேன் என்று தாவீது சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, எதுக்காக அவர் தேவனை போற்றுகிறார், எதுக்காக தேவனை அவர் துதிக்கிறார் என்றால், அவருடைய சத்துருக்கள் அநேக மக்கள் இருந்திருக்கிறார், அவருக்கு விரோதமாய் எழும்பினவர் அநேகர் இருந்திருக்கிறார். அவர் தாவீதை மேற்கொண்டு வராதபடிக்கு தேவன் அங்கே தாவீதை கை தூக்கினார். கை தூக்கி அவரை எடுத்தபடியினார் அவர் தேவனை துதிக்கிறார். என்ன கேட்குத கர்த்தர் பிள்ளைகளே, நீங்கள் யோசித்து பார்த்தால் அநேக பிரச்சனைகளின் நடுவில், அநேகம் கண்ணீரான சூழ்நிலைகளின் நடுவில், உன் சத்துருக்களின் நடுவில் உன்னுடைய தலை கீழாய் தாழ்த்தி நிற்காதபடிக்கு தேவன் உன்னை கை தூக்கி எடுத்திருக்கிறார். தேவன் உன்னை கை தூக்கி எடுத்ததினாலே ஞானும் நீங்களும் அந்த தேவனுக்கு நன்றி செலுத்த கடவோம். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் தெய்வீக கிருபையாலே தான் நாம் இந்த உலகத்தில் நிற்கிறார்.
தேவனுடைய கிருபையாலே தான் நாம் இந்த உலகத்தில் ஆயிருக்கிறார். தேவனுடைய கிருபையாலே மட்டும்தான் நாம் இந்த உலகத்தில் நிற்கிறார். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நாம் சொல்லட்டும், ஆண்டவரே, என்னுடைய சத்துருக்களின் முன்பாக எங்களுடைய தலையை உயர்த்தி வைத்தீரே, அதுக்காக நன்றி. ஆண்டவரே, எங்களை கை தூக்கி எடுத்ததினாலே நாங்கள் உம்மை போற்றுகிறேன் என்று சொல்லட்டும். ஆண்டவர் நம்மை கை தூக்கி அவருடைய கரம் பிடித்து நம்மை தூக்கி எடுத்திருக்கிறார். நாம் கீழே விழுந்து விடுத சூழ்நிலையில், நாம் இந்த உலகத்திலிருந்து மாற்றப்படுகிற சூழ்நிலையில், நாம் நம்முடைய உயிர் இருக்குமா இல்லையா என்று யோசித்த நேரங்களில், இனி எப்படி வாழ முடியும் என்று யோசித்த நேரங்களில் அந்த தேவன் நம்மை கரம் பிடித்து வழி நடத்தி இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, தேவனுடைய கிருபையின் ஞானத்தை, தேவனுடைய கிருபையை பற்றியுள்ள அறிவு நமக்கு உண்டாகட்டும். அவர்தான் நம்மை கரம் பிடித்து வழி நடத்துகிற தேவன். இங்கே சங்கீதம் 30ஆம் அதிகாரம் അതിന്റെ രണ്ടാമത്തെ வசனம் நான் வாசிக்கும் போது, என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர் என்று சொல்லுகிறார். அவருடைய வியாதியின் மத்தியில் அநேக எதிர்ப்புகள் வரும்போது, டென்ஷனுகள் வரும்போது, வேவலாதிகள் வரும்போது மனிதனுக்கு வியாதி உண்டாகும், சரீரത്തിന് பலவீனம் உண்டாகும். இந்த தாவீது ராஜாவுக்கும் சரீர பலவீனங்கள் உண்டாயிருக்கிறார். அங்கே தேவனாகிய கர்த்தரை நோக்கி அவர் கூப்பிட்டிருக்கிறார், தேவனே, நீர் என்னை குணமாக்கும், நீர் என்னை விடுவிக்கும். அங்கே உயிருள்ள தேவன் அவர் தாவீதினை குணமாக்கி இருக்கிறார். இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நீங்களும் பலவீனதையோட பாரத்தோட இருக்கலாம். கர்த்தர் உங்களை குணமாக்குதவராய் உங்கள் பக்கத்தில் இறங்கி வர முடிகிறவர். அவர் உங்களை தொட முடிகிற தேவன். இந்த நேரத்தில் உங்கள் வியாதிகளை குணமாக்க அவர் உத்தமராய் நல்லவராய் நம்மோடு கூட இருக்கிறார். தேவ பிள்ளைகளை, இந்த நாளுகளில் நாம் அவரை நோக்கி கூப்பிடட்டும். தேவனே, நீர் என்னை தொடும், என்னுடைய வியாதிகளை மாற்றும், என்னுடைய பலவீனதைகளை மாற்றும் என்று நீ சத்தமிட்டு கூப்பிடும் போது தேவன் உன்னை குணமாக்குவார். அவர் உன்னுடைய ஜெபத்தை கேட்க அவருடைய காதுகளை திறந்து வைத்திருக்கிறார். நீர் கேட்கும் போதே தாவீதுக்கு எப்படி ஒரு விடுதலை கொடுத்தீரோ அதே மாதிரி உனக்கும் விடுதலை கொடுக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மூணாமத்த வசனம் வாசிக்கும் போது, கர்த்தாவே நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி குழியில் இறங்காதபடி என்னை உயிரோടെ காத்தீர். நமக்கு தெரியும், நாம் எத்தனையோ ஆபத்து நிறைந்த இடங்களில் எத்தனையோ நாளுகளில் நம்முடைய உயிர் போய்விடுவார் என்றுள்ள சூழ்நிலையிலும் அவர் நம்மை குழியில் இறங்க விடாதபடி நம்மை பாதுகாத்திருக்கிறார். அவருடைய கிருபை எவ்வளோ பெரியதாய் இருக்கிறது. நாம் கர்த்தரை துதிக்கட்ட. தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளோ பெரியதாய் இருக்கிறது. நீர் என்னை குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு காத்திருக்கிறார். ஓரோ நாளும் என்னையும் உங்களையும் உயிரோட பாதுகாக்குற நல்ல தகப்பன் நமக்கு இருக்கிறார். அவர் நம்மை குழியில் இறங்காதபடி நம்மை உயிரோடு இந்த உலகத்தில் அவர் பாதுகாத்து வைத்திருக்கிறார். எத்தனை பேர் நம்புகிறார்? தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நம்மை உயிரோடு வைத்திருக்கிறது என்னுடையோ உங்களுடையோ பெருமையாலே அல்ல, நம்முடைய பலத்தாலே அல்ல, நம்முடைய சக்தியாலே அல்ல. இந்த நாடுகளில் நாம் உயிரோடு இருக்கிறது தேவனுடைய கிருபை ஒன்று மட்டும்தான். இங்கு தாவீது அதை தெரிந்து அவர் சொல்லுகிறார், அநேக நாளுகளில் ஆபத்தான பிரச்சனையான நிலைமைகள் எனக்கு வந்த போது என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து நீ ஏற பண்ணினானே, நீர் என்னை பாதுகாத்தீரே, நீர் என்னை குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடு வைத்தீரே, அதுக்காக நான் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்போ நான் வாசிச்சு கேட்ட வசனம் நாலாம் வசனத்தில் நாம் முதலாவது வாசிச்சு கேட்டது, பரிசுத்தவான்களே அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். நாம் எதுக்காக கீர்த்தனம் பண்ணணும்? நாம் குழியில் இறங்காதபடி நம்மை பாதுகாத்த, நம்மை உயிரோடு வைத்த அந்த நல்ல தேவனுக்கு நாம் கீர்த்தனம் பாடட்டும். அந்த தேவனுக்கு நாம் துதிகளை ஏறெடுக்கட்டும். அந்த பரிசுத்த பிதாவினை நாம் துதிக்கட்டும். நாம் இந்த தேசத்தில் நல்லபடி இருக்க, நாம் ஆயிருக்கிற கிராமத்தில் பட்டணத்தில் ஆயிருக்கிற இடங்களில் நம்மை பாதுகாக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இங்க இந்த மூணு வசனங்களிலும் 1, 2, 3 வசனங்கள் வாசிக்கும் போதும், ஒன்னாமதாக சத்துருக்களின் நடுவில் நமக்கு அதை கை தூக்கி நம்மை எடுத்த ஒரு உண்மையான தேவன். இரண்டாமத்து வசனத்தில் நாம் பார்த்த போது, அவர் சத்தமிட்டு கூப்பிட்ட போது அவர் குணமாக்கின தேவனாயிருக்கிறார். மூணாவதாக நாம் பார்த்திருக்கிறது, குழியில் இறங்காதபடி உயிரோடு காத்த நல்ல தகப்பன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நம்மை பாதுகாக்குத, நம்மை வழி நடத்துத ஒரு நல்ல தகப்பன் இருக்கிறார். அவர்தான் இயேசு. அந்த இயேசு கிறிஸ்துவே நாம் அதை கீர்த்தனம் பண்ணி நாம் அவரை நினைவு கூறி எல்லா நாளும் துதிகளை ஏறெடுக்கட்டும். நமக்கு அநேக வேலைகள் இருக்கலாம், அநேக சூழ்நிலைகள் இருக்கலாம், நமக்கு அநேகம் அதே நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். நாம் அந்த சூழ்நிலையிலும் தேவனை துதிகளை ஏறெடுக்கட்டும், தேவனை துதிக்கட்டும், தேவனை ஆராதிக்கட்டும், தேவனை மகிமைப்படுத்தட்டும். அதே தெய்வீக கிருபையை குறித்துள்ள ஒரு அறிவு நமக்கு எப்போதும் உண்டாகட்டும். அஞ்சாமத்து வசனம் வாசிக்கும் போது, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம். தேவன் எவ்வளவு பெரியவர். இங்கே வசனம் சொல்லுகிறார், தாவீது பாடுகிறார், சொல்லுகிறார், தேவனுடைய கோபம் ஒரு நிமிஷத்தேக்கு தான், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு என்று சொல்லப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வசனம் சொல்லுகிறது, அவர் கோபம் ஒரு நிமிஷம் தான். கொஞ்ச நேரத்துக்கு நமக்கு விரோதமாய் கொஞ்சம் கோபப்பட்டாலும் அவருடைய தயவு நீடிய வாழ்வாய் இருக்கிறது. இந்த நாளுகளில் அதை இயேசு நமக்காக தயவுள்ளவராய் இருக்கிறார். தேவன் நமக்காக தயவுள்ளவராய் இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, உயிருள்ள தேவனை நாம் துதிக்கிறார், உயிருள்ள தேவனை நாம் ஆராதிக்கிறார், நம்பிக்கைக்குரியவரை நாம் ஆராதிக்கிறார். இந்த நாளுகளில் அவர் கோபத்தோடு கடைசி வரையிலும் இருக்கிறவர் அல்ல, அவர் தயவோடு நம்மோடு கூட இருக்கிறவர். இனியும் ஒரு வருஷம் கூட நிக்கட்டும், காயோ கனியோ வந்தில்லைன்னால், பலம் இல்லை என்றால் அது வெட்டிக்களையாம் என்றுள்ள ஒரு மத்தியஸ்தையில் நம்மை வைத்திருக்கிறார். நாம் கனியுள்ளவராய் மாற்றப்படட்டும். அந்த இயேசு அவ்வளவு தயவுள்ளவரை. இனியும் கொஞ்ச நாள் தண்ணி ஊத்தி பார்க்கலாம், இனி கொஞ்ச நாள் உரம் போட்டு பார்க்கலாம், இந்த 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 செடி கனியை கொடுக்குமா, இந்த செடி கனியை கொடுக்குமா என்று சொல்லி நம்மையும் அதே மாதிரி அந்த செடியை மாதிரி நம்மையும் வைத்து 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 எதிர்பார்ப்போடு தயவோடு அவர் இருக்கிறார். தாவீது இங்கே சங்கீதத்தில் சொல்லுகிறார், அவருடைய கோபம் கொஞ்ச நேரത്തേக்கு தான், ஒரு நிமிஷത്തേக்கு தான், அவருடைய தயவோ நீடிய வாழ்வாய் இருக்கிறது. இந்த நாடுகளில் கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் நமக்கு தயவை கொடுத்தவர். கால்வரி சிலுவையில் அவருடைய ஒரே ஒரு குமாரனை நமக்காக அனுப்பி இருக்கிறார். நமக்காக பலியான ஒரு தேவன். அதை இந்த நாளுகளில் கர்த்தர் பிள்ளைகளே, அவருடைய இரத்தத்தால் இந்த உலகத்தில் சகல மனுஷருடைய பாபங்களையும் மாற்ற, விசுவசிக்கிறவனுக்கு ஒரு நித்திய ஜீவனை கொடுக்க, அதை யாரெல்லாம் அவருடைய மேல் நம்புதோ, நம்பிக்கை உள்ளவராய் இருக்குதோ, அவங்களுக்கு ஒரு ரட்சிப்புண்டாக கர்த்தர் கிருப செய்திருக்கிறார். அது தேவனுடைய தயவு தான். ஆறாமத்த வசனம் வாசிக்கும் போது, நான் ஒரு காலமும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே சொன்னேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை, தாவீது சொன்ன மாதிரி ஒருபோதும் நீ அசைக்கப்படுவதில்லை. இந்த உலகத்திலே எந்த பொருளும் நம்மை அசைக்க முடியாது. ஏனென்றால் நாம் தேவனுடைய கிருபையை குறித்து அறிவு பெற்றுக் கொண்டிருக்கிறோம்.
தேவனுடைய கிருபையை குறித்து அறிவு பெற்றுக் கொண்டிருக்கிறார். நாம் தேவனுடைய கிருபையுள்ளவங்களாய் மாற்றப்பட்டிருக்கிறார். நான் ஒரு காலமும் அசைக்கப்படுவதில்லை. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகள் எல்லாரும் சொல்லட்டும், நான் ஒரு காலமும் அசைக்கப்படுவதில்லை, ஏனென்றால் தேவன் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த கர்த்தர் உயிருள்ளவராய் என்னை நடத்துகிறார். என்னுடைய கஷ்டமான நிலைமையிலோ, வியாதியிலோ, பிரச்சனையின் நேரத்திலோ, குழியில் இறங்குற மாதிரி சூழ்நிலையிலோ அவர் என்னை கைவிடுவதில்லை. அவர் நம்மை நடத்துதவராய் கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு பலம் தேவையாக இருக்கிறது. நாம் கேட்கட்டும், ஆண்டவரே என்னை நிரப்புங்க, உம்முடைய பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. தேவனே, உம்முடைய கிருபையால் என்னை வழி நடத்துங்க, உம்முடைய கிருபையால் என்னை முன்னாடி நடத்துங்க. அவருடைய கிருபை மட்டும்தான் நம்மை முன்னாடி நடத்துவார். ஹல்லேலூயா. இன்னைக்கு என்ன கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, ஒருபோதும் ஒரு காலமும் நம்மை அசைக்கப்படுவதில்லை. நாம் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. ஏனென்றால் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. ஏழாமத்த வசனம் கூட வாசிச்சு நான் நிப்பாட்ட விரும்புகிறேன். நீங்க ஏழாமத்த வசனத்தில், கர்த்தாவே உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திருடமாய் நிற்க பண்ணினீர், உமது முகத்தை நீர் மறைத்து கொண்டு போனோன் நான் கலங்கினவன் ஆனேன் என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே சொல்லப்படுகிறார், உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திருடமாய் நிற்க செய்தீரே. நமக்கு தெரியும் ஒரு பர்வதம் எப்படி நிற்கும், ஒரு மலை எப்படி நிற்கும் என்று நமக்கு தெரியும். ஹல்லேலூயா. அது திருடமாயிருக்கும், அசைக்கிறது, அசைவு இல்லை. அதே மாதிரி தான் என்னையும் உங்களையும் கர்த்தர் வைத்திருக்கிறார். நாம் அஸ்திவாரமான கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரியுது? ஹல்லேலூயா. இந்த நாளுகளில் நாம் கிறிஸ்துவாகுத அஸ்திவாரம். நம்முடைய வீடுகளுக்கெல்லாம் அஸ்திவாரம் இருக்கும். நம்முடைய அஸ்திவாரம் கிறிஸ்துவாய் இருக்கிறார். நாம் அதை உம்முடைய தயவினால், தேவனுடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திருடமாய் நிற்க பண்ணினீரே என்று சொல்லுகிறார். அவர் நம்மை அசைவில்லாத ஒரு பர்வதம் எப்படி நிற்குமோ, ஒரு மலை எப்படி நிற்குமோ, அதே மாதிரி நம்மை நிற்க செய்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். நீ வீழ மாட்டே, நீ கீழே விழுந்து விட மாட்டே, ஏனென்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இங்கே தாவீது பாடுகிறார், அவருடைய முகத்தை மறைத்ததினாலே, தேவனுடைய முகம் என் மேல் நின்று மறைத்ததினாலே நான் கலங்கினவனானேன் என்று சொல்லுகிறார்.
அவர் பாடும்போது சொல்லுகிறார், தேவனே உம்முடைய முகத்தை எனக்கு மறைக்காதிருங்கள். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர்தான் நம்பிக்கைக்குரிய தேவன் என்று நாம் நம்பட்டும். வேற எதுவும் நமக்கு நம்மை நடத்த மாட்டேன், வேற எதுவும் நம்மை முன்னாடி கொண்டு போக மாட்டேன். உலகத்தில் நாம் ஆயிருக்கும் போது நாம் நாலாமத்து வசனத்தில் வாசிச்சு கேட்ட மாதிரி, கர்த்தருடைய பரிசுத்தவான்களே அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுங்க என்று சொல்லி இருக்கிறார். நாம் அவருடைய பரிசுத்தத்தை நினைவு கூறுங்க. அவர் பரிசுத்தரான தேவன். அந்த தேவன் நம்மை ஒரு பர்வதத்தை நிற்க செய்தது மாதிரி, திருடமாய் நிற்க செய்தது மாதிரி நம்மை நிலைநிறுத்துதா தேவனாய் இருக்கிறார். நாம் நம்பிக்கையோடு இருக்கிற கண்ணுகளை மூடலாம், நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இன்னைக்கு சங்கீத பகுதியிலூടെ நீர் எங்களோடு பேசியதுக்காக ஸ்தோத்திரம். நீர் உண்மையான தேவன் அப்பா. உம்முடைய கிருபையை பற்றியுள்ள அறிவு நீர் எங்களுக்கு கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். நீர்தான் எங்களை வியாதியிலிருந்து விடுவிக்கிறவர். நீர்தான் குழியில் இறங்காமல் எங்களை பாதுகாக்கிறவர். நீர்தான் எங்களை கரம் பிடித்து வழி நடத்துத தேவன், கரம் பிடித்து நம்மை நிற்க செய்த தேவனாயிருக்கிறார். இந்த நாடுகளில் கர்த்தரே, இந்த வசனங்கள் எங்கள் வாழ்வில் அது ஒரு ஆசீர்வாதம் உள்ளதாய் மாற்றப்படட்டும். இன்னைக்கு எதெல்லாம் மக்கள் ஒரு குடும்பங்களிலிருந்து இந்த வசனங்கள் கேட்குதோ அந்த மக்களுக்குள்ள ஒரு விடுதல் இறங்கி வரட்டும். எல்லாரும் பரிசுத்தத்தோட ஜெபிக்கட்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை உங்களை தொடுகிறார். தெய்வீக ஆசீர்வாதம் உங்களுடைய மேல் இறங்கி வருகிறார். ஒரு தெய்வீக பிரசன்னம் உங்களுடைய மேல் இறங்கி வருகிறார். ஒரு தெய்வீக அபிஷேகத்தின் வல்லமை இறங்குகிறார். எல்லா கவலைகள் மறைகிறார். எல்லா வேவலாதிகள் எரிஞ்சு மாறுகிறார். எல்லா வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் எரியப்படுகிறார். ஒரு விடுதலை கொண்டு தேவன் நிரப்புகிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய தயவை குறித்து நாங்கள் தியானிக்க, உம்முடைய தயவு அது பெரிதாயிருக்கிறார் என்று நாங்கள் நினைவு கூற நீர் கிருபை செய்தீரே. ஆண்டவரே, உம்முடைய தயவினால் எங்களை நடத்து, தீர்க்காயுசும் பலத்தையும் கொண்டு நிரப்பும். இன்னைக்கு வந்த ஓரோ மக்கள் நாளைக்கு கடந்து போகிற ஓரோ இடங்களிலும் ஆராதனைகளிலும் தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பி நீர் வழி நடத்துதகைக்காக ஸ்தோத்திரம். எல்லா மக்களையும் நீர் பலப்படுத்தி வழி நடத்து. எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். எல்லா சாத்தாண்ட கிரியைகள், எல்லா பலவீனதைகள், எல்லா அந்தகாரத்தின் போர்கள் இயேசுவின் நாமத்தில் எரிக்கப்பட்டு ஒரு விடுதலோட சௌக்கியத்தோட முன்னாடி கடந்து செல்ல கிருபை செய்யும். விசேஷால் கட பிரச்சனையோடு ஜெபிக்கிற மக்கள் உண்டு. ஆண்டவரே, அந்த கட பிரச்சனைகளை நீர் மாற்றிக்கொடு, வழியும் வாசலும் நீர் துறந்து கொடு, ஒரு நல்ல விடுதல் உண்டாக கிருபை செய்யும். விசேஷால் இன்னைக்கு அப்பா காணிக்கையாய் எங்களுக்கு காணிக்கை அனுப்பி இருக்கிறார் அந்த ஸ்ரீதேவி சிஸ்டருக்காக ஜெபிக்கிறேன். அந்த மகளுக்கு கிடைக்கிற அந்த பென்ஷன்ல இருந்து எங்களோட ஊழியங்களுக்காக அந்த காணிக்கையை அனுப்பி இருக்கும் போது அந்த மகளையும் தேவனே அவங்களோட குடும்பத்திலா இருக்கிற ஒரு மக்களையும் நீர் பாதுகாத்து வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். விசேஷால் இன்னைக்கு ஆண்டவரே காணிக்கை அனுப்பி இருக்கிற புஜி பிரதரனாய் அவங்களுடைய சாரனாய் குடும்பத்தினாய் அவங்களுடைய குடும்பங்களாய் இருக்கிற ஒரு மக்களுக்காக ஜெபிக்கிறேன். அவங்களை ஆயிரம் இரட்டி ஆசீர்வாதத்தால் பெருக செய்து வளர வைக்கும். அதே மாதிரி எங்களோட ஊழியங்களை தாங்குற ஓரோ மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமென்.